திங்கக்கிழமை ஈவினிங் குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு ஆம்லேட் தான் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆம்லேட் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு பெப்பர் உப்பு போட்டு ஆம்லேட் போட்டுட்டு அப்படியே எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டு ஆம்லேட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. சரி ஒரு கப் காஃபி குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு துணி வந்து மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சு. சரி அதையுமே கையோடு போட்டு விட்டுட்டு இருந்தேன். துணி க துவைக்கிற கூட பார்த்திங்கன்னா நிம்மதியே இருக்கிறது இல்லை. துணி துவைச்சி காய போட்டால் டக்குன்னு மழை பெஞ்சிருது. அதனால் வந்து பார்த்து பார்த்து காய போட வேண்டியதாக இருக்குது துணி துவைக்கிறதே. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லவே இல்லை. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பூவு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம சொல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது எல்லாமே எடுத்து வச்சு நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் செஞ்ச பூண்டு சாதம் வந்து கொஞ்சம் மிச்சமாயிருச்சு. சரி அதுவுமே உருளைக்கிழங்கு பொரியல் ரெண்டுமே இருந்துச்சு. சரி அதை கொஞ்சம் போட்டு அப்படியே எனக்கு மட்டும் ஒரு பொடி தோசை சுட்டு சாப்பிட்ருந்தேன். சூப்பராக நைட் டின்னருமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வந்து புதினா சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.